சூப்பர், இதான் ஃபர்ஸ்ட் டைம். சூப்பரா இருக்கு. நான் எதிர்பார்க்கல.
35 வருஷமா அப்படித்தான் நடந்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு வருஷம்.
என்னன்னு சொல்றது தெரியல. It's a great feeling. I have a great feeling to be here.
கடல் நடுவே குடியிருக்கும் கோழி அசுதலை நாடி வந்திருக்கும்.
ஃபேண்டாஸ்டிக், நல்லா இருக்கு.
சிறப்பா இந்த முறை அந்த மாதிரி என்ன, இந்த முறை 175வது வருஷம், இது 35வது வருஷம்.
எல்லாருக்குமே இந்த அனுபவம் கிடைக்காது.
நாட்டில் நடந்த உள்நாட்டு போர் காரணமாக சில வருடங்கள் நாம் இவ்விடத்தில் வழிபாடு செய்ய முடியாதிருந்த போது
மிக்க மிக்க சந்தோஷமா இருக்கு இந்த இடத்துல நிற்கிறது.
175வது வருஷத்தை முன்னிட்டு செய்யறபடியே நல்லா
ஏத்தி மெல்ல மெல்ல போ.
நான் வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் வாரேன்.
இது இந்த தம்பி, தங்கச்சி, மச்சான், சித்தப்பா இருக்கிறார்.
இவையும் பார்க்க தெரியுது.
புனித அந்தோணியார் வந்து தனியா கத்தோலிக்க மக்களுக்கு இல்லை, எல்லா மத மக்களையும்.
அதனால் இவருக்கு அந்தனி என்று பெயர் சூடியுள்ளேன். இவர் என்னுடன் சேர்ந்து இது மூன்றாவது முறை அந்தோனியார் பெருநாளுக்காக வந்துள்ளார்.
பாதுகாப்பாக கரை சேர்க்கும் புனிதருக்கு நாம் செலுத்தும் நன்றிக்கடன் இதுவாகும்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ அங்கே நிற்க மாட்டா யாழ்ப்பாணத்துல பாசையூர்ல பாசையூர் புனித அந்தோனியார்களுடைய ஜூபிலி வருடம், அதாவது 175வது வருடத்துக்கான கொடியேற்றமானது கடந்த முதலாம் தேதி இடம்பெற்றது. இன்றைய பார்த்தீங்கன்னா பாசையூர் புனித அந்தோனியார்களுடைய கடல் திருவிழா. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கடலுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்தோனியார் சுரூபம் இருக்கு. அதற்கான வழிபாடுகள் வந்து இடம்பெற இருக்கு. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோ பார்க்க போறீங்க. வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, இது வந்து கடல் திருவிழாவுக்கு போகிறதுக்கு வந்து நிறைய மக்கள் இதில் தயாராக இருக்கணும். இதில் இந்த போட்டுகள் மூலம் வந்து இலவசமாகவே அங்கே உள்ள கடல் சிறுவத்துக்கு, அதாவது கடல் அந்த நேரத்தை கூட்டிகிட்டு போயினோம். பாருங்க, ஒரு படம் ஆக்களை விட்டு போட்டு வருது பாருங்க. ஒரு குறிப்பிட்ட கணிசமான மக்கள் இப்போ அங்கே போயிட்டோம். பாருங்க, அந்த படகு வர அழகா பாருங்க அப்படின்னு சொல்லி.
தேரேறி அந்தோணி மாதவன் உலகம் வருகின்றார், தன் மக்களை பார்க்கின்றார்.
சமயம் பார்க்க மாட்டீர் நம்மை நாடி வந்தோரையுடன் அரவணைப்பீர். சாதி சமயம் என்று பார்க்க மாட்டீர் நம்மை நாடி வந்தோரையுடன் அரவணைப்பீர். கேட்கும் வரங்கள் யாவும் கொடுத்திடுவீர்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த கடல் திருவிழா பற்றி சொல்லுங்க, எவ்வளவு நடக்குது, நீங்க என்ன கிளப்பா சேர்ந்து இப்படி செய்கிறீங்க சொல்லுங்க.
இது ஒரு தண்டபோல் குழுவினர் என்று சொல்லி தண்டபோல் நாங்கள் ஒரு 15-20 பேர் இருந்திருக்காங்க. இப்போ எங்களால் இதை கட்டப்பட்டது. இன்றைக்கு 99 ஆமாம் ஆமாம் 99ஆம் ஆண்டு கட்டப்பட்டது.
இதை கட்டினதே உங்களோட தண்டபோல் குழுவான். ரைட் ரைட்
இப்போ இன்றைக்கு 35வது வருஷம், 35வது வயசு நிறைவே கொண்டாடுறோம் இன்றைக்கு. ஒரு சில பேர் என்ன வெளியிலேருந்து வந்திருக்காங்க எங்களோட சேர்ந்தார்கள்.
ரைட். அப்போ இங்கேருந்து அங்கே முழு பேரையும் கூட்டிட்டு போறீங்க, இலவசமாக கூட்டிட்டு போறீங்க?
ஓ, இலவசமாக தான்.
ரைட். இப்போ 35 வருஷமா நல்ல சிறப்பாக அப்படி நடந்துட்டு இருக்கேன்.
ஓ, 35 வருஷமா அப்படித்தான் நடந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமா ஒரு வருஷம் ஆனி மாதம் 3ஆம் தேதி இப்படி நடந்துட்டு இருக்கு.
அது கட்டின நாள் என்ன, அது
ரைட்.
ஓ,
உருவாக்கின நாள் ஆனி மாசம்.
ஆனி 3.
இந்த கடல் வந்து எவ்வளோ உங்களுக்கு புதுமையில் நடந்திருக்கா?
நிறைய ஏண்டா அது சொல்றதுக்கு இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒருத்தர் இதுகளை மனங்களையும் பொறுத்தது. எங்களை பொறுத்த மட்டும் எங்களை தொழிலுக்காக, நான் தொழிலுக்காக இல்லை, எங்களை பாதுகாப்புக்காக தான் முக்கியமாக நாங்கள் வச்சுக்கொள்றது. இது வரைக்கும் அப்படி ஒன்றும் நடந்ததில்லை.
நீங்க தொழிலுக்கு போய்க்க அவரை கும்பிட்டு தான் போவீங்க.
ஆமாம், அப்படி ஒன்றும் நடந்ததில்லை.
ரைட்.
நல்லா போய்க்கொண்டு இருக்குது.
சரி சரி. மற்ற பார்த்தீங்கன்னா கூடுதலா கிறிஸ்தவ மக்கள் மட்டும் இல்லாம நிறைய சைவ மக்கள் அந்த கும்பிடுற என்ன?
நிறைய சைவக்காரர் நிறைய வாரது. ஆமாம், கோயிலை பார்த்தாலும் அப்படித்தான். கோயில்லையும் வந்து நிறைய புறசமயத்த ஆட்கள் தான் வர்றது. நல்ல நம்பிக்கை கூட. சும்மா வர மாட்டேன், ஏதோ நடந்தபடியாக தான் நவையிலும் வந்து இருக்கிறோமே.
அது சரி. பாருங்க, சின்ன பிள்ளைகள் வயசு வணக்கம் சொல்லி எல்லாருமே கடல் அந்தோனியை தரிசிக்கிறதுக்காண்டி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, ஒரு 3-4 பேரா இருந்தா கூடி அதை கூட்டிட்டு போறதுக்காண்டி ஒரு படகு போறதுக்காக அப்படியே பாருங்க. அங்க மக்கள் வந்து கூட்டின உடனே இருக்கு பாருங்க. இந்த அந்தோனியார் வந்து கிட்டத்தட்ட 175 வருடமா இருக்குண்ணே. இந்த கடல் அந்தோனியார் எவ்வளவு இருக்கு?
அது ஒரு 25 வருஷத்துக்கிட்டே இருக்கும் போல.
25 வருடமா தொடர்ந்து இப்படியே பூஜை நடக்குதுண்ணே.
ஓ ஓ
அதாவது அந்தோனியார் திருவிழா தொடங்கினா பிறகு 3ஆம் நாள் வந்து கடல் நீங்க பூஜை இருக்கு.
ஒவ்வொரு 3ஆம் தேதி நடக்கும்.
அப்ப இது மூடிய அந்த நவநாள் பூஜை அது என்னது?
அது 4ஆம் தேதி நடக்கும் கோயில்ல.
4 நாள்ல இருந்து நவநாள் பள்ளின்னு சொல்லி திருப்பள்ளின்னு சொல்லி நடக்கும்.
திருப்பலி அங்க நடக்கும், வேற இடம் நடக்காது.
ரைட் ரைட் ரைட்.
கோயில்ல மட்டும்தான் நடக்கும்.
சரி சரி. தண்டபோலன்ற கிளப் மூலம் தான் இவ்வளோ செய்யணும்.
வணக்கம் வணக்கம்.
இந்த கடல் திருவிழாக்கு ஒரு முறையும் பாருங்களோ? இந்த கடல் திருவிழாவுக்கு
இந்த வருஷம் தான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கோம்.
அங்க வந்தீங்க?
லண்டன்ல.
லண்டன்ல இருந்து எத்தனை வருஷத்துக்கு பிறகு வாரீங்க இங்க?
நாங்க எப்படி இயரும் பெறுவோம், ஒவ்வொரு வருஷம்
வருஷம் பாருங்க. இந்த முறை பாத்தீங்கன்னா மிகவும் சிறப்பா வாய்ந்தது.
அது 175வது வருஷம் பண்ண விட சிறப்பா இருக்குது.
எங்க இங்க வாங்க ஆக்கள் நீந்தி எல்லாம் பாருங்க. கடல் அந்தோனியார். நாங்க இப்ப கடல் அந்தோனியார் கிட்ட வந்துட்டோம்.
வியாகுலத்தை பார்த்து எங்கள் பாவத்துடைய பாரம்
வாவ், செம்மையா இருக்கு பாருங்க எப்படின்னு சொல்லி.
சித்தம் பரலோகத்திலே செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு என்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும்.
அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே.
பாருங்க கடலுக்குள்ள எவ்வளவு மக்கள் வந்து இந்த கடல் அந்தோனியாரை தரிசித்து கொண்டிருக்கணும்னு சொல்லி.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.
அச்சிஷ்டமரியாயே சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும்.
பாருங்க, இன்னும் ஒரு போட் வருது.
சகல ஆத்துமாக்களையும் பரலோகாதியில் வழி நடத்தினீர்கள்.
சின்ன பிள்ளைங்களை விளையாட்ட பாருங்க. கடலுக்கு
இரக்கம் அதிகமாக வேண்டியவர்களுக்கு விசேஷ உதவி செய்தவர்களுக்காக
ஆராதனை நடத்தி வைக்கிறதுக்கு ஃபாதர் சிஸ்டர் எல்லாம் வந்து கொண்டிருக்கணும்.
பரலோகத்திலிருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்வோரை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விடவிடாதேயும்
பாருங்க எவ்வளவு மக்கள்னு சொல்லி. பாருங்க கடலுக்குள்ள சின்ன பிள்ளைகள் எல்லாம் விளையாடுறத காணக்கூடியா இருக்கு பாருங்க.
சுவாமி கிருபையாய்,
சுவாமி கிருபையாயிரும்.
கிறிஸ்துவே கிருபையாயிரும். சுவாமி கிருபையாயிரும். ஊமைகளுக்கு வார்த்தை அளிக்கிற புனித அந்தோணியாரே, குருடர்களுக்கு பார்வை அளிக்கிற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
உங்களை நடக்க செய்கிற புனித அந்தோணியாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
மரித்தவர்களை உயிர்ப்பிக்கின்ற புனித அந்தோணியாரே.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
வணக்கம் அண்ணா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். என் பேர் மைக்கேல் தாசன்.
எங்கேருந்து வாரீங்க?
நான் கனடாவில் இருந்து வரேன்.
கனடாவில இருந்து.
கனடாவுக்கு புலம்பெயர்ந்த பிறகு இது எனது மூன்றாவது வருகை.
அச்சன கோவிலின் கூரை மச்சமாய் கட்டிய வேளை தவறிய வேளையில் உமை அழைக்க அந்தரம் நின்றான் தங்கையை மின்னருள் கண்டான் விந்தையாய் அந்தரம் நின்றான் கண்டான் மின்னலிடை பொன்னொழியாய் கண்ணிமையாய் காப்பதனால் அலைகடல் அமிழ்தினை வழங்குதையா அப்பன் அந்தோணி அருள் பெயர் விளங்குதையா விளங்குதையா.
நான் இங்க 125வது ஆண்டு விழா நடந்த போது பூச பரிசாராக இருந்தேன். இப்போ 175வது விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்திருக்கின்றேன். எங்களுடைய வாழ்க்கை அந்தோனியாருடைய அருளில் பின்னி பிணைந்துள்ளது. நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் புலம்பெயர்ந்த நாடுகளில் புனித அந்தோனியாரின் திருவிழாவை, பாஷையூர் புனித அந்தோனியாரின் திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். டொரண்டோவில் நாங்கள் 25 வருடங்களாக புனித அந்தோனியார் பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த முறை நாங்கள் இங்கிருந்து போன பின்பு 2 வீக்ஸால அந்தோனியார் பெருநாள் நாங்கள் கொண்டாட இருக்கின்றோம். அந்தோனியாருடைய புதுமையை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவர் அந்தோனியாருடைய புதுமை. நான் 10 வருடங்களுக்கு மேலாக குழந்தை இல்லாமல் இருந்தோம்.
லில்லியனும் நவநிதியே யெகோவாயின்பதியே கல்வி தரும் கலைமதியே வாழியவே.
அந்தோனியாருடைய வேண்டுதலின் பேரில் தான் இவர் பிறந்துள்ளார். அதனால் இவருக்கு அந்தனி என்று பெயர் சூடியுள்ளேன். இவர் என்னுடன் சேர்ந்து இது மூன்றாவது முறை அந்தோனியார் பெருநாளுக்காக வந்துள்ளார்.
தொல்வினை போக்கும் நிழல் தேடி எல்லாரும் உம்மையே நாடி நின்றோம்.
இவர் ஸ்கூலுக்கு போக வேண்டியிருந்தும் அடம் பிடித்து கோயிலுக்கு போகணும்னு சொல்லித்தான் வந்திருக்கின்றார்.
பாலனை தாங்கிய கைகள் தாங்கிட வேண்டும், கால்களை கண்களில் ஒட்டி கழலடி கும்பிட வந்தோம்.
ஸ்கூல்ல லீவ் எடுத்து வந்திருக்கின்றார். என்னன்னு சொல்ல வேண்டிய தெரியல. It's a great feeling.
கற்பகமே கண் பாரும் கலந்துமை கரை சேரும் அலைகடல் அமிழ்தினை வழங்குதையா அப்பன் அந்தோணி அருள் பெயர் விளங்குதையா விளங்குதையா.
I have a great feeling to be here in this place. நாங்கள் ஊரில் இருந்த போது இந்த கடல் அந்தோனியார் இருக்கவில்லை. நாங்கள் வெளிநாடு சென்ற பின்புதான் இது இருக்கின்றது.
அந்தோணி நாமம் அன்பெனும் தீபம் வந்தனை செய்வோம் நாம்.
இருந்த பொழுதும் நாங்கள் இங்கு வந்திருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. இது எங்களுக்கு ஒரு 4-5 வருடங்களுக்கு காணும்.
அலைகடல் அமிழ்தினை வழங்கு அப்பன் அந்தோணி அருள் பெயர் விளங்குதையா.
ஒரு வருடம் இங்கு அந்தோனியார் கோயிலுக்கு வந்து போனால் ஒரு 5 வருடம் நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்போம்.
ஓகேண்ணா,
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே, கோடிய புகழும் ஒரு தரம் சொன்னார், கோடிய புகழும் ஒரு தரம் சொன்னார்.
நாங்கள் ஒன்று கூடி இந்த மாலை வேளை சிறிய வழிபாட்டை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். சிறுவர்கள் மகிழ்ச்சியோடு கடலுக்குள்ளே குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஒரு அழகான காட்சி. அந்தோனியாருடைய ஆசீர்வாதமும் கூட. இந்த குழந்தைகளுடைய மகிழ்ச்சியிலே பெற்றோரும் ஈடுபட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். அதை நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்கின்றோம். ஆண்டவர் எங்களை இந்த முகத்திலே மகிழ்ச்சியாக எங்களை வைத்திருக்கின்றார். அவங்க மகிழ்ச்சியோடு பக்தியோடு இந்த வழிபாட்டிலே கலந்து கொள்வோம்.
பயிருக்கு மழையே பார்வையின் ஒளியே பரமனின் அருளே வருக. பயிருக்கு மழையே பார்வையின் ஒளியே பரமனின் அருளே வருக.
கடல் நடுவே குடியிருக்கும் கோழி அற்புதரை நாடி வந்திருக்கும் அடியார்களே, என்றும் இல்லாத ஆனந்த களிப்பில் கடல் வாழ் புனிதரின் அருள் பெற கூடியிருக்கும் உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இன்றைய நாள் எம் வாழ்வில் நினைவை விட்டு நீங்காத நாள். புனித அந்தோனியாரின் திருவுருவம் இங்கே அமைக்கப்பட்டு இன்றுடன் 35 வருடங்கள் பூர்த்தியாகின்றன. அன்றைய இளைஞர்களால் உருவாக்கப்பட்டு ஒரு தலைமுறை தாண்டி இப்போதும் இப்பதியில் வருடந்தோறும் வழிபாடு செலுத்தி புனிதரை பூஜித்து வருகிறோம். எம் நாட்டில் நடந்த உள்நாட்டு போர் காரணமாக சில வருடங்கள் நாம் இவ்விடத்தில் வழிபாடு செய்ய முடியாதிருந்த போதும் சுமூக நிலையின் பின் நாம் தொடர்ந்தும் எம் முயற்சியை கைவிடவில்லை. கடலின் நடுவே கம்பீரமாக வீற்றிருந்து இருகரம் நீட்டி தொழில் புரிந்து திரும்பும் எம்மவரை பாதுகாப்பாக கரை சேர்க்கும் புனிதருக்கு நாம் செலுத்தும் நன்றிக்கடன் இதுவாகும். எமது ஆலயம் அமைக்கப்பட்டு 175 வருடங்கள் நினைவுறும் இவ்வாண்டில் புலம்பெயர்ந்து வாழும் நம் உறவுகளும் அநேகர் இங்கு கூடியிருப்பதும் தனிமையை தருகிறது. காலங்கள் பல கடந்தாலும் காலத்தால் அழியாத நினைவு சின்னம் தொடர்ந்தும் எம் சந்ததியினரால் பாதுகாக்கப்படும்.
கடலிலே இருக்கின்ற அந்தோனியாரை நாங்கள் தினமும் தொழிலுக்கு போகின்ற பொழுது இந்த பதியிலே இவ்விடத்திலே வந்து நாங்கள் அவரிடத்திலே மன்றாடிவிட்டு அல்லது தூரத்தில் இருந்தாவது இந்த அந்தோனியார் இருக்கின்ற திசை நோக்கி திரும்பி ஒரு சிறிய அடையாளம் வரைந்துவிட்டு நல்ல ஒரு தொழிலையும் நல்ல உழைப்பையும் பெற வேண்டி நாங்கள் தினமும் மன்றாடிவிட்டு செல்லுகின்றோம்.
பாருங்க, அப்படி நிறைய பேர் வந்து படகுல சுற்றி நின்று பார்க்க காணப்படுது. அதை விட சின்ன பிள்ளை எல்லாம் வந்து பாருங்க, அழகு போயிட்டு விளையாடி கொண்டிருக்கீங்க பாருங்க.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
அன்பான சகோதரர்களே, இந்த ஊரிலே வழிபாடுகளை நிறைவு செய்து கொள்கின்றோம். எல்லாரும் சந்தோஷமாக இருக்கின்ற வழிபாட்டை நோக்க போக கொடுத்து போட்டு இருக்கிற கரை வந்து சேருங்க. எல்லாரையும் நான் கரையிலே பார்ப்போம்.
பிஸ்கட் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம். என்னுடைய பேர் ரோபின்சன். நான் டென்மார்க்லேருந்து வந்தேன். போன இடமும் இந்த இடத்தில் நான் உங்களை சந்தித்திருக்கின்றேன். மிக சிறப்பாக இருக்கின்ற விஷயம். 175வது ஆண்டை கொண்டாடுகின்ற வழியில வெளிநாடுகளிலிருந்து அநேகமான மக்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கின்றார்கள். மிக்க சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களுடைய புனித அந்தோனியார் வந்து தனியாக கத்தோலிக்க மக்களுக்கு இல்லை, எல்லா மத மக்களையும் அவர் கவனிப்பார், எல்லாருக்கும் ஆசீர்வதிப்பார். சிறம்பட இந்த மக்கள் ஆசீர்வதித்து இந்த இடத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுறோம்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணனோட பேர் என்ன?
அஜந்தன்.
எவ்வளவு நாளுக்கு பிறகு வாரீங்க?
நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
அதுதான் இந்த திருவிழா வாக்குறதுதான் ஃபர்ஸ்ட் டைமா?
யா, இது அதான் ஃபர்ஸ்ட் டைம். நான் வேற ஊர், அப்ப நான் இங்க கல்யாணம் பண்ணிட்டதால இங்க வந்திருக்கேன். இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
எப்படி திருவிழா?
சூப்பர். இதான் ஃபர்ஸ்ட் டைம். சூப்பரா இருக்கு. நான் எதிர்பார்க்கல. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த லைஃப்ல பாக்குற ஒரு கிறிஸ்டியன் திருவிழா.
ஓகே, நன்றி.
வைஃப் கிறிஸ்டியன், நான் ஹிந்து. அதால இதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன்.
ஓகே, நன்றி அண்ணா.
Yeah.
அண்ணா வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
எனக்கு எனிக்சன் பேர்.
இந்த முறை பாத்தீங்கன்னா அந்தோனியார் திருவிழா வந்து மிக விசேஷமா இருக்கு. எப்படி சொல்லுங்க அதை பத்தி?
இது என்ன இந்த வருஷம் 35வது ஆண்டு. அப்ப அதனால இப்ப நாங்க எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிறோம். எல்லா கணசெல்லாம் எல்லாம் குவிஞ்சிருக்கு. சும்மா அந்த மாதிரி செம்மையா இருக்குது.
அப்படியா?
சாப்பிட்டு பாருங்க, இந்த பிஸ்கெட்ல திறத்தை பாருங்க.
பாத்தீங்களா, பிஸ்கட் கொடுத்து பாருங்க.
உங்களுக்கு
அந்த இவர்கிட்ட போட்டுக்கோங்க. பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கார்.
உங்களுக்கு வேணா சாப்பிடுங்க.
என்னங்க சரிங்க.
அண்ணா, எந்த நாடு இருந்து வாரீங்க?
பிரான்ஸ்ல இருந்து.
சுவிஸ். சுவிஸ். எவ்வளவு நாளுக்கு அப்புறம் வாரீங்க?
அப்ப போன வருஷம் வந்தது.
ரைட் ரைட். யாரோட வந்தீங்க?
எங்க அப்பா அம்மாவோட குடும்பமா வந்துடுறாங்க.
ரைட். இவையெல்லாம் யாரு?
இது இந்த தம்பி, தங்கச்சி, மச்சான், சித்தப்பா இருக்கிறார். இது அப்பாட மச்சான், எல்லா குடும்பமே இருக்கிறோம்.
ரைட். எல்லாம் பெரிய ஃபேமிலியா வந்தீங்க. எல்லாம் பெரிய ஃபேமிலியா வந்திருக்கீங்க. ஓகே அண்ணா, சந்தோஷம்.
Okay okay, thanks.
Okay. வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, பேர் என்ன?
எனக்கு ரோபோட்.
எங்க இருந்து வாரீங்க?
பிரான்ஸ்ல இருந்து வரோம்.
எவ்வளவு நாளுக்கு இங்க வாரீங்க?
10 வருஷமா வரோம்.
10 வருஷமா ஒரு முறை வாரீங்க திருவிழா.
ஆமா ஆமா, அடிக்கடி வரோம்.
இந்த முறை மிகவும் சிறப்பா இந்த வருடம், அதை பற்றி சொல்லுங்க.
இந்த முறை சிறப்பு வந்து எல்லாம் நல்ல வசதியா இருக்காங்க. இவை பார்க்க தெரியுது வசதி, இவை பார்க்க தெரியுது, இவையும் பார்க்க தெரியுது. எல்லாரும் நல்ல சுகமா இருக்கிறோம். எல்லாரும் நல்லா சந்தோஷமா இருக்கிறோம். நல்லா கேட்டாரு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஓகே.
இல்ல பாத்தீங்கன்னா இந்த கிளாஸ்மேட் நண்பனை சந்திக்கிறேன். எப்படி இருக்கு திருவிழா?
அந்த மாதிரி இருக்கு, நல்லபடியா.
ஒரு முறை மாறினீங்களா?
ஓ, ஒரு வருஷமா இருந்தாங்களா?
ரைட்.
175வது வருஷத்தை முன்னிட்டு செய்யறபடியே நல்ல சிறப்பு.
ஹாய் ஹாய், வடிவான போட்டு வச்சுக்கிங்க.
இடத்திதனை மார்க்கண்டோ புகழ் பாடிடவே வேத வாக்கையும் புகழ் பாடுகிறேன்.
என்ன வேலை?
கொஞ்சம் தான் தருவீங்க.
பாருங்க, நிறைய மக்கள் வந்து அந்தோனியார் புனித கரைச்சி கொண்டு பாருங்க.
ஃபுட்பால்ல நான் மற்றது கிரிக்கெட்டை பற்றி கதைக்க இல்லை, கிரிக்கெட்டும் பரவாயில்லை, ஃபுட்பால்ல
ஓ, என்ன இருக்கு? ஜவாலே மேரி திருவிழா கூட இருக்கு.
வேற லெவல், வேற லெவல்.
நாங்க இது வந்து கடைசி இந்த முறை ரெண்டாம் தரம் பதிவு செய்யறோம்.
அதானோ போன முறை விட இந்த முறை நல்லா இருக்குன்னு.
போன முறை விட இந்த நல்லதா இருக்கு. இந்த முறை அதுக்குண்டா இந்த பாசூர் மக்கள் நிறைய பேர் வந்தீங்க வெளிநாட்டுல இருந்து.
அதான் எங்க வந்து நானும் வெளிநாட்டாக்கலாம். நாங்க முதல்ல வெளிநாட்டாக்கிட்ட விண்டோ எடுத்து போட்டு அங்க உள்ள நல்ல சந்தோஷமா இருக்கு நான் நடக்கிறது.
நாங்க
ஆனா இந்த முறை எங்கால பக்கம் தெரியுமா வெளிநாட்டாக்க தான் நீங்க கஷ்டப்படவே இல்லை இந்த முறை.
காய்ச்சல முக்கால்வாசி பேர் வெளிநாட்டுக்காரர். இந்த முறை
ஆஹா, நானும் தான் நல்லா இருக்கு, சிறப்பா இருக்குது.
நல்லா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
உணவு எல்லாம் நிறைய தாராளமா கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க.
பிஸ்கட்டுகள் அதெல்லாம் கொடுத்துருக்கீங்க.
சின்னாக்கெல்லாம் வேற லெவலில் ஃபன் பண்ணி கொடுக்குறாங்க. வந்து நீந்தி கொண்டு இருக்கிறோம்.
நல்லா என்ஜாய் பண்றாங்க நல்லா.
ஒரு பக்கம் பூசை நடக்குது, ஒரு பக்கம் பூசை நடக்குது, ஒரு பக்கம் சின்னாக்கள் நீந்தி கொண்டிருக்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா போர்ட்ல இருந்து ரசிச்சு கொண்டிருக்கிறோம். வித்தியாசமான அனுபவம் நல்லா இருக்குது. என்ன எல்லாருக்குமே இந்த அனுபவம் கிடைக்காது.
ஆமா,
என்ன சொல்றது, கொடுத்த கொடுப்பன இருக்கும்.
உண்மையா அந்த கடலுக்கு அவ்வளவு தூரம் வந்து இப்ப பூசையை பாக்குறேன்னா உண்மையிலேயே பெரிய விஷயம்.
அதான்
நாங்க இந்த விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டதே போன முறை.
அதான்.
சரி, காய்ப்பாங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அண்ணன் பேர் என்ன?
லிண்டன்.
இந்தியன். எவ்வளவு காலத்துக்கு நீங்க இங்க வாரீங்க பாசல் திருப்பி?
நான் வந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் வாரேன்.
அப்ப இந்த முறை திருவிழா எப்படி இருக்கு அண்ணா?
சூப்பராக இருக்கு. இந்த முறை நல்ல நிறைய சனம் நல்லா இருக்கு.
இந்த முறை மிக விசேஷம் பார்த்தா நிறைய பேர் வெளிநாடு வந்திருக்கணும்.
மிக ஆமாம், உண்மையிலேயே பார்க்க சந்தோஷமா இருக்கு.
உங்களுக்கு அந்த புதுமையா ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லுங்க.
ஓ, இங்கே நிறைய புதுமைகள் இருக்குது. பழைய ஆக்கிட்ட கிட்ட தான் அங்கே தெரியுமா, ஓட்டு தான் நான் கேட்டு அறிகிறேன். நிறைய புதுமைகள் இருக்கு. நிறைய நம்பிக்கையோட சனங்கள் இங்கே வாரது, அதில் மிக சந்தோஷம். நல்லா இருக்கு.
உங்களோட கோயில் திருவிழா பாக்குறீங்க, அதை விட உங்களோட நிறைய உறவுகளை சந்திப்பீங்க.
உறவுகள் எல்லாம் நிறைய உறவுகள் வெளிநாட்டிலேருந்தும் கூட நிறைய உறவுகள் வந்தது. அதோட பரிசுலேருந்து நிறைய உறவுகள் வந்தது, கூட கூட வந்தது.
ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
சந்தோஷம். ஓகே.
நோய் பிணி தீர்த்திடும் நாயகன் அந்தோணி, பேய்களை ஓட்டிடும் தூயவன் அந்தோணி. வணக்கம் வணக்கம் கோடி அற்புதர், வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
என்ன நடக்குது?
மிக்க சந்தோஷமா இருக்கு, எங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு. இன்றைக்கு 10-15 வருஷத்துக்கு பிறகு திருநாளுக்கு வந்திருக்கிறோம். எங்களோட 175வது ஆண்டு நிறைவை கொண்டாடுறதுக்கு மிக்க மிக்க சந்தோஷமா இருக்கு இந்த இடத்துல நிற்கிறது.
இனி ஒரு வருஷம் வருவீங்களா என்ன மாதிரி?
ஒவ்வொரு இடமும் நாங்கள் முயற்சி செய்வோம் வாரத்துக்கு. அப்படி சந்தர்ப்பம் கிடைச்சா வருவோம்.
ஆஹா.
இவரும் நானும் கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு சந்திக்கிறோம்.
ஆ ஆ ரெண்டு பேரும் 20, 25 வருஷத்துக்கு பிறகு சந்திக்கிறோம்.
20 வருஷத்துக்கு சந்திக்கிறோம்.
அதுதான்.
சந்தோஷமா என்ன பிளான் பண்ணிருக்கீங்க? பார்ட்டி ஏதும்?
பாட்டு பார்த்தோம்.
பாட்டி என்றால் ஒவ்வொரு நாளும் பாட்டி தானே எங்களுக்கு.
ஆஹா.
அதுதான். அந்த அந்தோனியாட்ட அந்த அந்தோனியாட்ட பாட்டி இருக்குதானே எங்களுக்கு என்ன, அதுதான்.
அதுக்குதான் அப்படியா இருக்கணும்ன்றது. அப்படி வாரீங்க சமாளிச்சாச்சு என்ன?
ஆமா, நோ நோ, நாங்கள் பெருசா ஒன்று நாங்கள் பாவிக்கிறே இல்லை. அதுகளை ஒன்று
இது இருந்து சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருப்போம்.
அதுதான்.
பன் பன். ஓகே ஓகே.
நாங்கள் லண்டன்ல இருக்கிறோம். நாங்கள் என்ன லண்டன்ல.
ஆஹா, லண்டன்.
ஆமா,
நான் டென்மார்க்
டென்மார்க்.
டென்மார்க். ஆமாம்,
அப்ப இனி அடிக்கடி கதைப்பீங்களா என்ன?
நாங்கள் டெலிஃபோன்ல கதைச்சு கொள்றோம் நாங்களும்.
டெலிஃபோன்ல காய்ச்சி கொள்றோம். நாங்கள் சந்திக்கிறோம் இப்போ 20-25 வருஷத்துக்கு போகிறோம்.
25 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் சந்திக்கிறோம். அதுதான். இப்போ நிறைய நிறைய இதுக்குள்ள வெளிநாட்டுக்காரர் நிற்கணும். எல்லாரையும் நாங்கள் இப்போ 40 வருஷம் 30 வருஷத்துக்கு பிறகு சந்திக்கிறோம் எல்லாரையும். என்ன, ஆமாம், மிக்க மகிமை.
ஆஹா, எல்லாம் அந்த அந்தோனியாட்ட மகிமை.
அதுதான். ஆமாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த ஊரை பற்றி?
ஒரு சந்தோஷமான ஒரு எல்லா மக்கள் ஒன்றா கூடி வாழ்ற ஒரு, அது என்ன சொல்றது, கடல்ன்றதே ஒரு தனி சந்தோஷம் தானே. கடற்கரையை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் தானே. அதுதான். ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த மட்டும் நிற்பீங்களா, வருவீங்களா?
ஓ வரும்.
திருவிழா கிளம்புறேன்.
ஆ ஆ ஓகே, நன்றி நன்றி நன்றிங்க, நன்றி.
ஓகே,
தொடர்ந்து இங்கே இருந்து அந்தோனியார் இருந்து மக்களை கொண்டு கரையை நோக்கி விட்டுருவாங்க. இங்கே நிறைய மக்கள் அங்கே இருக்கணும். இப்போ தொடர்ந்து இங்கே இருந்து கொண்டு கரையை நோக்கி விட்டோட போய் நாங்கள் இப்போ கரையை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
இல்ல இல்ல இல்ல, நில்லுங்க, நான் எழும்புனா.
இருங்க இருங்க, இதுதான் சரி.
நாங்க செட் பண்ணிட்டு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் அண்ணா.
அண்ணா பேர் என்ன?
என் பேர் மில்ரோய் அண்ணா.
நீங்க எங்க இருந்து வந்தீங்க?
நான் ஜெர்மன்ல இருந்து, பெர்லின்ல இருந்து வந்து.
எப்படி இந்த முறை கடல் அந்தோனியார் திருவிழா எப்படி இருந்துச்சு?
இந்த முறை நல்ல சனமா இருக்கு. ஓ, நல்ல சனம். கணக்கு வெளிநாட்டுக்காரர் எல்லாம் வந்துக்கிறாங்க. எங்களுடைய ஆட்கள்லாம் அந்த மாதிரி போகுது.
நிறைய.
எவ்வளவு காலத்துக்கு அப்புறம் இங்க வாரீங்க நீங்க பாசையூருக்கு?
நான் இப்ப 2 வருஷத்துக்கு பிறகு தான் பாருறேன்.
ரைட்.
போன வருஷத்துக்கு முதல் வருஷம் வந்தேன். ஆனா இப்ப போன வருஷம் வர இல்லை, நான் இந்த வருஷம் நான் வந்து
இந்த முறை வந்து திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
சிறப்பா இந்த முறை அந்த மாதிரி என்ன. இந்த முறை 175வது வருஷம், இது 35வது வருஷம் அந்த.
அப்படியே இருங்க.
அப்ப அது இன்னும் சிறப்பா இருக்கும். அதான் நம்ம எங்களோட சனங்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கு.
Right right
ஓ அந்த மாதிரி போகுது.
ஓகே. எத்தனை நாள் இருப்பீங்க இன்னும்?
நான் இன்னும் ஒரு 22 நாள் நிற்பேன்.
Right right. கைமணாங்க பெருந்திருவிழான்னு பார்த்தான்.
ஓ எல்லாம் முடிச்சு கொண்டு அப்படியோ நான் உங்களோட யூடியூப் சேனல் நான் நடுவே பார்க்குறேன்.
அப்படியே ஆடாம இருங்க.
ஓகே, நன்றி அண்ணா. ஓகே அண்ணா, கண்டிப்பா அண்ணா.
ஓ சரி அண்ணா, நன்றி அண்ணா.
சொல்லிருப்பாங்கல்ல, நாங்க தனியா வந்து நாங்க
சரி. ஓ தெரியும், நான் முறையா
அண்ணா ஏன் இவ்வளவு பேர் ஏத்துனீங்க?
ஏத்தி ஆஜினு மெல்ல மெல்ல போ வந்துட்டேன்.
கதை வருது
இல்ல
நம்ம
இப்போ நாங்க கரைக்கு வந்துட்டோம். தொடர்ந்து அங்கேருந்து அந்தோனியார் கடல் அந்தோனியார் சுரத்துல இருந்து மக்கள் இங்க கரையை நோக்கி வந்த வண்ணமே இருக்கணும்.
அண்ணா வணக்கம். எங்க இருந்து வாரீங்க? சரி, திருவிழாக்கா வந்ததா?
இல்லை, நான் இங்கே ஒர்க் பண்ணுறேன்.
எங்க ஒர்க் பண்றீங்க?
Angel guest house.
ஆஹா, ஓகே அண்ணா, ஓகே ஓகே. சரி அண்ணா, டீ என்ன மாதிரி இருக்கு? நெஸ்காஃபி போலையா?
Nice coffee.
Nescafe, ஓகே.
சூப்பராக இருக்கு.
ஓகே அண்ணா, ஓகே.
திருவிழா எப்படி இருந்துச்சுண்ணா?
ஓகே, ஃபென்டாஸ்டிக், நல்லா இருக்கு.
கடலால வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நெஸ்கஃபே கொடுத்துருக்கிறாங்க. நெஸ்கஃபே கொடுத்துருக்கணும். பாருங்க, நேரம் வந்து இப்போ 7 மணி. அந்த கடல் அந்த நேரம் தெரியுமா நினைக்கிறேன். பாருங்க, 7 மணி. நிறைய பேர் அங்கே இருந்து கொஞ்சம் பேர் இருக்கணும், நிறைய பேர் இங்கே கரையை நோக்கி வந்தோடனே இருக்கணும்.